குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அமைச்சரவைக்கு ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது அதில் பல சிக்கல்கள் இருக்கு. அந்த சிக்கல் சிக்கல்கள் ஐயங்கள் இதையெல்லாம் போக்கணும், மத்திய அரசு போக்கணும். அதில் எங்களுடைய கருத்து என்னென்னா, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கருத்து அது ப்ரொபோர்ஷனல் ரெப்ரசன்டேஷன் அப்படின்னு நாங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். அதாவது தமிழ் என்ன சொல்லுவேன்,
மக்கள் அடிப்படையில், வாக்காளர் அடிப்படை, மக்கள் தொகை அடிப்படையில்
மக்கள் தொகை அடிப்படையில் பிரதிநிதிகளை இது பண்ணுறது.
பிரதிநிதிகளை நியமிப்பது,
ஒவ்வொரு கட்சியும் அதாவது வேட்பாளர் நிறுத்துறதுக்காக நிறுத்துறதுக்கு பதிலாக அவர் வேட்பாளரை பின்னால் நிறுத்திக்கலாம். அவங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் விழுக்காடு ஓட்டு கிடைக்குதுன்றதை வச்சு அவங்க அவங்க முடிவு பண்ணுவாங்க. அப்புறம் கட்சிகளுக்கு வாக்களிக்கிறது, வேட்பாளர்கள்.
கட்சிகளுக்கு வாக்களிக்கிறது,
இது பல நாடுகளில், நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளில் உலகத்தில் இருக்குது. இந்த கச்சத்தீவை நம்ம தாரை வார்க்காமல் இருந்தால் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு ஏற்பட்டிருக்காது. அப்போ தார தாரை வந்துட்டாங்க ம் கச்சத்தீவை. அதுக்காக நான் போராட்டம் நாங்களும் பண்ணோம். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக கடலில் இறங்கி கச்சத்தீவை மீட்போம் என்ற போராட்டத்தை நான் பண்ணேன்.
போய் கடல்ல இறங்கி போராட்டம்
போய் நானும் தலைவர் ஜி கே மணியும்.
ராமேஸ்வரத்தில்
இதுதான் வளர்ச்சி. வளர்ச்சின்னு சொன்னால் இதுதான் வளர்ச்சி. நாம் எங்கேயோ போயிட்டு இருக்கிறோம். இது இதுதான் பெரிய வளர்ச்சி. அதாவது மனிதர்களை, மக்களை, இளைஞர்களை, சிறுவர்களை, சிறுமிகளை எல்லாம் திட்டம் திட்டம் போட்டு இல்லை, திட்டம் போடாமையே இவங்க அழிச்சிட்டு இருக்காங்க. அது உன்னை நான் மிஞ்சுகிறேன் என்று அந்த அரசு சொல்வதாகத்தான் அர்த்தம். இது நாங்கள் அப்போ வந்து சொல்லியிருக்கோம், ஒரு மொழி கொள்கை உன்னத கொள்கை, இருமொழி கொள்கை ஏமாற்று கொள்கை, மும்மொழி கொள்கை மோசடி கொள்கை. அதானே
அந்த
ஐயா, இதை இதை உறுதிப்படுத்த
இது எவ்வளோ நாள் சொல்லிக்கிறோம், ஆரம்பத்தில் சொல்லிக்கிறோம்.
ஐயா, திண்டிவனத்துல அமைக்கப்படுற புதிய பேருந்து நிலையத்துக்கு வந்து ஓமந்தூரார் பேரை வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனா இப்ப அவருடைய பெயரை மறைக்கணுன்றதுக்காக கலைஞருடைய பேரை சிபாரிசு பண்றதா ஒரு தகவல் வந்திருக்கு.
இல்லை, ஓமந்தூரார் பேர் தான் வச்சிருக்கோம். ஏன்னா ஓமந்தூரார் முன்னால் பல முதலமைச்சர்கள் இருந்தாலும் கூட அவருக்கு முன்னால் ஒருத்தர் ஒரு எழுத்த போடுவாங்க, உத்தமர் உத்தமர் ஓ பி ராமசாமி ரெட்டியார்.
உத்தமர் உத்தமர்
எவ்வளோ முதலமைச்சர் இருந்தாலும் கூட அவர் ஒருத்தர் உத்தமர் என்று சொல்லி, அதனால் அவர் அவர் பேரை தான் வைக்கணும்.
மதுவிலக்கு மாநாட்டிற்கு திமுகவிற்கு அழைப்பு விடு அழைப்பு விடுத்திருக்காங்க. இதை எப்படி
சாராய கடை வைக்கிறவங்க, சாராய சாராயத்தை காசுற கம்
ஆலை
ஆலைகள் வச்சிருக்கிறவங்க, அப்புறம் சாராயம் தங்குதிடம் தடையில்லாமல் எங்கே பார்த்தாலும் டாஸ்மாக் கடை வச்சிருக்கிறவங்க எல்லாம் உங்களுக்கு அழைப்பு எடுத்துக்கிறது அது அவங்களுடைய கொள்கை.
உத்தமர்.
இவங்க போகிறது அவங்களுடைய கொள்கை.